Hi friends, welcome to Sri Sai channel. நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கை வச்சு இனிப்பு அடை செய்ய போகிறோம். கார அடை வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துங்க. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த அடை செஞ்சு கொடுக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இனிப்பு அடைக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ புழுங்கல் அரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்கை ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு துருவி எடுத்துக்குவோம். துருவி எடுத்தாச்சு. இப்போ அரிசி அரைச்சிக்க போகிறோம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் அளவு அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். லேசாக தண்ணி விட்டு அரிசி முக்கால் பதத்துக்கு அரைப்பட்டுடுச்சு. இப்போ கிழங்கு சேர்த்து அரைச்சிக்குவோம். அரிசியும் கிழங்கையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வெல்லத்தை பாக வச்சுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுங்க. பாகு பதெல்லாம் கிடையாது, வெல்லம் கரைச்சா போதும். வெள்ளை கரைசலை மாவில் சேர்த்துக்குவோம். கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்குவோம். தோசை தவாவில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். அடையாக ஊற்றி எடுத்துக்குவோம். மேலேயும் சைட்லேயும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்குவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுங்க. ஒன் சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்குவோம். இனிப்பு அடை ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டில் மாற்றிக்குவோம். மரவள்ளிக்கிழங்கு இனிப்பு அடை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.